வணக்கம் நண்பர்களே, இந்த கருப்பு உளுந்தும் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து ஒரு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதை வச்சு நிறைய ரெசிபி செய்யலாம். உளுந்து களி, புட்டு, லட்டு, அதுக்கப்புறம் கூழ், milkshake குன்னு சொல்லிட்டு பலவிதமான ரெசிபி ஒரே மாவில் செஞ்சிடலாம். அது இப்போ மாவு மட்டும் எப்படி ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அரை கிலோ கருப்பு உளுந்து நல்லா தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து மெஷர்மெண்ட் கப்பில் அளந்து பார்த்தப்ப 2.75 கப்பு இருந்தது. இது கொஞ்சம் பெரிய கடாயாக இருக்கிறதுனால நான் அரை கிலோ உளுந்தையும் ஒரே டைமில் சேர்த்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாகி நல்ல ஒரு வாசனை வரும். அந்த டைமில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இப்போ அரிசி வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப்பு உளுந்துக்கு கால் கப்பு பச்சரிசி சேர்த்தா சரியாக இருக்கும். 2.75 கப்பு உளுந்து இருந்ததுனால நான் வந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக அரிசி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வாசனை வந்து பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அந்த உளுந்தோடவே கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கூட சூடே இல்லாத அளவுக்கு நல்லா ஆறிட்டதுக்கு பிறகு ரெண்டையும் ஒன்றா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் 2 ஏலக்காய், கொஞ்சம் சுக்கு பொடி சேர்த்து அரைச்சிடலாம். மிக்சியில் அரைக்கிறனால கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு எடுக்கும்போது லாஸ்ட்டாக கொஞ்சம் ரவை மாதிரி குருணை வரும். அதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம அடுத்த பேட்ச் அரைப்போம் இல்லையா, அது கூட சேர்த்து போட்டு அரைச்சோன்னா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் போல் தான் நமக்கு வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு வரும். அதை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இந்த மாவு வந்து நம்ம நல்ல ஒரு ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா எப்பப்போ நமக்கு என்னென்ன தேவையோ ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நிறைய குவான்டிட்டி ஒரே டைமில் செய்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுட்டோன்னா அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதோட ரெசிபி வீடியோக்களை நான் அடுத்தடுத்த வீடியோவை அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.